இந்த தேவர்களும் அசுரர்களும் ஒன்றாக இணைந்து பாற்கடலை கடைகிறார்கள் தானே. அப்படி அவர்கள் அந்த பாற்கடலை கடைய தொடங்கிய நாள்தான் பிரதமை திதி நாளிலே தொடங்கினார்களாம். இப்படி அந்த பிரதமை திதி நாளிலே தொடங்கியதால் தான் அவ்வளவு எளிதாக அவர்களுக்கு அந்த பாற்கடலிலிருந்து அமுதம் என்பது கிடைக்கவில்லை. அதனாலதான் அந்த பிரதமை திதியிலே எந்த ஒரு சுபகாரியங்களையும் துவக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதியை வச்சா. அதற்கு அடுத்தபடியாக அந்த பாற்கடலை வந்து நல்ல வாசுகி பாம்பினை கயிறாக கொண்டு அந்த மந்தார மலை, அந்த மேருமலையை மத்தாக கொண்டு தானே கடைஞ்சுண்டு வரா. அந்த பாம்பானது வலி தாங்க முடியாமல் என்ன பண்றதுன்னு சொல்லி பார்த்தோம்னா விஷத்தை கக்கி விடுகிறது தானே. அப்படி அந்த பாம்பானது ஆலகால விஷத்தினை கக்கிய நாளாக அந்த அஷ்டமி நாளானது பார்க்கப்பட்டது. அந்த விஷத்தினுடைய வீரியத்தை தாங்க முடியவில்லை. எல்லோரும் சென்று பரமேஸ்வரனிடத்திலே சரணடையும் பொழுது அவர் அந்த விஷத்தினை எடுத்து அப்படியே அருந்தி விடுகிறார் அல்லவா. பார்வதி ஓடி போய் கழுத்தை பிடிச்சிடுறா. அவருடைய கழுத்திலேயே அந்த விஷமானது தங்கி விடுகிறது. அது வந்து நீலகண்டன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேர் வந்துருச்சுங்கிறதுனால நம்ம படிச்சிருப்போம் இல்லையா. அப்படி அவர் அந்த விஷத்தினை மொத்தமாக எடுத்து அவர் பருகிய நாள்தான் நவமி நாளாகவும் பார்க்கப்பட்டது. இப்படி இந்த ashtami navami இரண்டும் இந்த விஷத்தோடு சம்பந்தப்படுவதால் இந்த நாட்களிலே கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும். அந்த நாட்கள் நல்ல நாட்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி அதனை பிரித்து வைத்தார்கள். இது புராண ரீதியான ஒரு காரணம்.